Hello, welcome to Suvaiyo Suvai. இப்போ பாருங்கள், கொடி சம்மங்கி பச்சை சம்மங்கியை பற்றி நம்ம எப்படி பூக்குது, அதனுடைய குடும்பம் எந்த குடும்பத்தை சேர்ந்தது, எந்த மாதிரிங்கிறத அது A TO Z நம்ம இதை பார்க்கலாம். இது டான்கின் ஜாஸ்மின்கிற வகையை சேர்ந்ததுங்க. இதனுடைய தாயகம் வந்து சைனா, இந்தோனேசியாவிலேருந்து எப்படி பூக்குது, அதனுடைய குடும்பம் எந்த குடும்பத்தை சேர்ந்தது, எந்த மாதிரிங்கிறத அது A TO Z நம்ம இதை பார்க்கலாம். இது டான்கின் ஜாஸ்மின்கிற வகையை சேர்ந்ததுங்க. இதனுடைய தாயகம் வந்து சைனா, இந்தோனேசியாவிலேருந்து இது தாயகம். அபோசினேசியா குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது வந்து வாசனை திரவியங்களில் தயாரிக்கிறாங்க. மூன்று வண்ணங்களில் மாறுங்க. இதன் இலை இதயம் போன்று உள்ளது. மருத்துவ குணமிக்க இதன் வாசனை மிகவும் ரம்மியமாக இருக்கும். இந்த கொடி வளர்க்குறது ரொம்ப சுலபங்க. இது சம்மர் சீசனில் தான் நீர் உரந்தாங்க இதுக்கு அதிகம் கொடுக்குறேன். சம்மர் சீசனில் இது நல்லா வருது. இது மல்லிகை சீசன் மாதிரியே ஏப்ரலில் பூக்க ஆரம்பிக்குது. இரண்டு மூணு மாதத்துக்கு பூத்துக்கிட்டே இருக்கும். கணுவுக்கு ஒரு பூ வருதுங்க. கணுவுக்கு ஒரு இது கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக பூக்குது. ஒரு மாதம் முன்னாடி தான் இதுக்கு சாண எரு கொடுத்தேன். இப்போ அதிகமாக காய்கறி ஊற வச்ச தண்ணி, பழத்தூள், அரிசி பருப்பு கலந்த தண்ணி, பழைய சோறு தண்ணி ஊற வச்சது எல்லாமே கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கொடுக்குறேன். வா இது மேலே தெளிக்கிறதுக்கு வந்து தேமோர் கரைசல் இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுக்குறேன். இதில் இதில் வந்து தேன் அதிகம் இருக்குதுங்க. அதனால் தேன், சின்ன தேனி, எறும்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இந்த பூவில் இருக்குது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மீன் அமிலம் தெளிக்கிறேன். பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. மாடி தோட்டத்திற்கே ஒரு அழகு சேர்க்கும் வண்ணம் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து அதிக பராமரிப்பெல்லாம் தேவையே இல்லைங்க. இந்த சம்மங்கி கோர்த்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். கட்டி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமுங்க. சாமிக்கு போட்டாலும் ரூம்பே ரொம்ப சாமி ரூம்பே ரம்மியமாக இருக்கும். இந்த செடியை வச்சு பத்து வருஷம் ஆகுதுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே பூக்குது. நீங்களும் இந்த செடியை வந்து வளர்த்து பாருங்கள். வளர்த்து நிறைய மாடி தோட்டத்துக்கே ஒரு அழகு சேர்த்தும் செடின்னே சொல்லலாமுங்க. வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.